சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தரராஜன் பேசுகிறேன். ஸோ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உங்களுடைய நேரம் காலம் அப்படின்றது உங்களுக்கு எப்படி எல்லாம் வேலை செய்யும் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவு. ஒரு மனிதனுக்கு உயிர் எவ்வளவு முக்கியமோ ஸோ அதே போல தான் இந்த நேரம் அப்படின்றதுமே. ஸோ நம்ம பிறந்த நேரம்தான் நாம் எவ்வளவு நாள் வாழப்போகிறோம், ஸோ எப்படி வாழப்போகிறோம், ஸோ இந்த மாதிரி சகலமான விஷயத்தையுமே தீர்மானிக்கிறது இதுதான். நம்ம வீட்டில் கூட பெரியவங்க சொல்கிறத கேட்டிருப்போம், நேரமும் காலமும் கூடி வந்தால் எல்லாம் தானாக அமைய போகுது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க ஒவ்வொரு விஷயத்துக்கும். ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த நேரப்படி இறைவனால் அத்தனை விஷயங்களுமே முன்பே தீர்மானிக்கப்பட்டது. ஸோ அதுதான் இந்த ஜாதகம் அப்படிங்கிறது. எழுபதுலேருந்து எண்பது சதவீத விஷயம் அப்படின்றது ஒரு மனிதனுக்கு ஜாதகத்தை இந்த ஜோதிட சாஸ்திரத்தை வைத்து தான் நடக்குது. மிச்சம் முப்பது சதவீதம் அப்படின்றது இறைவனுடைய கையில். உங்களுடைய நல்ல நேரமாக இருக்கட்டும், இல்லை அந்த நேரம் நல்லா இல்லாத நேரமாக இருக்கட்டும், வீழ்ச்சியாக இருக்கட்டும், இல்லை வளர்ச்சியாக இருக்கட்டும், ஸோ இன்பமாக இருக்கட்டும், துன்பமாக இருக்கட்டும், ஸோ இது எல்லாமே நம்முடைய நட்சத்திரங்கள் மூலமாக தான் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த நட்சத்திரங்கள் வழியாகத்தான் கிரகங்களுடைய இயக்கம் நிர்ணயிக்கப்பட்டு நேரத்திற்கு தகுந்தபடி அது பலனாக வந்து நமக்கு மாறுகிறது. நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம், சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இவங்க மாறிடுறாங்க, நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாமே நம்ம பார்த்துருப்போம் இல்லைங்களா? ஸோ பேசிக்காக அந்த மனிதனுடைய கேரக்டர் அப்படின்றது இருக்கும். கரெக்டான மனிதராக இருப்பார். ஒருத்தர் கடன் வாங்கியிருப்பார், பணம் கொடுக்கணுன்னா கூட சரியான டைம் கொடுத்துருவாரு, நேர்மையாக இருப்பாங்க, ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. ஸோ எல்லா விஷயங்களுமே கரெக்டாக செய்வாங்க. பட் ஆனால் ஒரு தருணத்தில் ஸோ அவர்களுடைய லைஃபே டோட்டலாக மாறிடும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நேரத்தினுடைய மாற்றம், ஸோ இந்த சூழ்நிலைகளுடைய மாற்றம். மனிதர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா சூழ்நிலை கைதிகள் தான். ஸோ நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் நேரத்திற்கு தகுந்த மாதிரி, உசாக்களுக்கு தகுந்த மாதிரி எந்த மாதிரியான பலன்களை அனுபவிக்க போகிறோம் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர அதிபதி கேது பகவான், ராசி அதிபதி செவ்வாய். சந்திரன் அப்படின்றவர் உங்கள் ராசியில தான் இருப்பார். சந்திரன் எந்த நட்சத்திரம் ராசியின் மீது பயணிக்கின்றாரோ ஸோ அதை தான் நம்ம ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போது நீங்கள் அஸ்வினி நட்சத்திரமாக இருக்கிறதுனால உங்களுக்கு மேஷத்திலேயே தான் சந்திரன் வந்து இருப்பார். ஜீரோலேருந்து பதிமூணு பாகை இருபது விகலை வரைக்கும் இந்த அஸ்வினி நட்ச நட்சத்திரத்தினுடைய அந்த சஞ்சாரம் அப்படின்றது இருக்கும். அந்த அஸ்வினி நட்சத்திரம் நான்கு பாதங்களாக பிரிக்கப்பட்டிருக்கும். ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்கு பாதங்கள். ஸோ உங்களுடைய லைஃப் ட்ராவலில் நான் சிம்பிளாக தான் இதில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏன்னா ஒரு நட்சத்திரத்திற்கு நம்ம முழுமையாக சொல்லணும் அப்படின்னு எடுத்தோம்னா கிட்டத்தட்ட இரண்டு மூணு மணி நேரத்துக்கு மேலே சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ மேஷ ராசியாக இருக்கிறவங்க பன்னிரெண்டு லக்னத்தில் எந்த லக்னத்தில் வேணால் நீங்கள் பிறந்திருப்பீங்க. அப்போ பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் சொல்லி அந்த ஒன்பது கிரகங்கள் உங்களுக்கு எந்த பாவத்தில் இருக்கிறாங்க, எப்படி பலன் கொடுக்குறாங்க, எந்த கிரகத்தோட இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. சிம்பிளாக நீங்கள் புரிஞ்சிக்கிற மாதிரி இந்த சார்ட்டில் வந்து உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லி முடிக்க போகிறேன். ஸோ நீங்கள் மேஷ ராசி எந்த லக்னமாக வேணாலும் இருந்துக்கோங்க. ஸோ மேஷ ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல் திசையாக வரக்கூடியது கேது திசை. இந்த கேது திசை அப்படின்றது ஏழு வருடங்கள். ஸோ சந்திரன் எந்த டிகிரியில நிற்கிறாரோ, எந்த பாகையில நிற்கிறாரோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த கேது திசையினுடைய இருப்பு அப்படின்றது மாறுபடும். ஏன்னா ஒரு குழந்தை வந்து இரண்டு வருட கேது திசை இருப்பாக பிறக்கலாம், மூன்று வருட கேது திசை இருப்பாக பிறக்கலாம், சிலர் ஆறு வருட கேது திசை இருப்பாக பிறக்கலாம். சரிங்களா? ஜனன காலத்துல இது கரெக்டாக பார்த்துக்கணும். சந்திரன் எந்த புள்ளியில இருக்கிறாரு அதுலேருந்து கணக்கிட்டு தான் இதை வந்து அறுதியாக சொல்ல முடியும். சரிங்களா? அப்போ நம்ம உதாரணமாக வந்து இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்குது. ஸோ அந்த குழந்தைக்கு கேது திசை இருப்பு அப்படின்றது ஐந்து வருடமாக நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். ஸோ அப்போ முதல் திசையான கேது திசை ஏழு வருடங்கள். சரிங்களா? அது வந்து ஐந்து வயது வரைக்கும் இருக்கும். இது வந்து சுமாரான தோராயமான கணிப்பாக சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ அடுத்தது இரண்டாவது திசையாக வரக்கூடியது அப்படின்றது சுக்கிர திசை. இந்த திசை அப்படின்றது இருபது வருடங்கள். அப்போ இருபத்தி ஐந்து வயதிற்குள்ள அந்த மனிதனுக்கு அந்த சுக்கிர திசை முடியும். மூன்றாவதாக சூரிய திசை ஆறு வருடங்கள் முப்பத்தி ஒரு வயது வரைக்கும். நான்காவதாக சந்திர திசை பத்து வருடங்கள் நாற்பத்தி ஒரு வயது வரைக்கும். ஐந்தாவதாக செவ்வாய் திசை ஏழு வருடம் நாற்பத்தி எட்டு வயது வரைக்கும். ஆறாவதாக ராகு திசை பதினெட்டு வருடம் அறுபத்தி ஆறு வயது வரைக்கும் இருக்கும். ஏழாவதாக குரு திசை பதினாறு வருடம் எண்பத்தி இரண்டு வயது வரைக்கும் இருக்கும். எட்டாவதாக சனி திசை பத்தொன்பது வருடம் ஒரு ஒரு வயது வரைக்கும் இருக்கும். அதுக்கடுத்தது கடைசி திசையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் திசை அப்படின்றது வரும். அவரவருடைய சுய ஜாதகத்தில் ஆயுள் எவ்வளவு இருக்குதோ அதுதான் உங்களுக்கு கடைசி திசையாக இருக்கும். இப்போ கேது திசை அப்படின்றது ஐந்து வயதிற்குள்ள நடக்குது அப்படின்னா பொதுவாக இந்த ஐந்து வயதிற்குள்ள அப்படின்றது ஒரு குழந்தை பருவம் இல்லைங்களா? ஸோ நீங்கள் எந்த லக்னமாக வேணாலுமே இருக்கலாம். உங்களுடைய லக்னத்திற்கு கேது மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் பாவங்கள் இருக்கிறது சிறப்பு. ஸோ இதில் வந்து குருவோட பார்வை இதுக்கு இருந்தது அப்படின்னா இன்னும் அதிசிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதாவது கேதுவால எந்த விதமான தீங்கும் இல்லை அப்படின்றது தான் இதனுடைய அர்த்தம். ஸோ தனித்த கேதுக்கு தான் நான் உங்களுக்கு இந்த இடத்துல பலன்கள் சொல்கிறேன். ஒருவேளை இந்த மூன்று ஆறு பத்து பதினொன்றுல இல்லை கேது ஒன்றாம் பாவத்தில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைய கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா அந்த இடத்துல தலையில் அடிபடக்கூடிய விஷயங்கள் இருக்கும். ஒரு விரக்தியான ஒரு மனநிலையில் அந்த குழந்தை இருக்கிறது. ஸோ நார்மலாக எல்லாரோடையும் போய் விளையாட பழக முடியாத ஒரு தன்மை இருக்கும். ஸோ ரெண்டாம் இடத்துல கேது இருக்கக்குள்ள மெதுவாக பேசக்கூடிய விஷயம், இரண்டு வயது மூணு வயதுக்கு மேலே பேசக்கூடிய விஷயம் இருக்கும். திக்கி திக்கி பேசக்கூடிய ஒரு தன்மை அப்படின்றதும் இருக்கும். ஸோ நான்காம் இடத்துல கேது இருக்கக்குள்ள தாயார் பிறக்கக்குள்ளேயே சிரத்தையுடன் இந்த குழந்தையை பெற்று எடுத்திருப்பாங்க. ஒருவேளை அறுவை சிகிச்சையாக இருக்கலாம், இல்லை தாய்க்கு வலி அதிகமாக இருக்கலாம், ஏதாவது ஒரு பிரச்சனை தாய்க்கு உட உடலில் நோய் பிரச்சனைகள், இந்த குழந்தைக்கு ஐந்து வயசு வரைக்குமே தாயை ஒரு படாத பாடு படுத்தக்கூடிய விஷயங்கள் இருக்கும். ஸோ ஐந்தாம் இடத்துல கேது இருக்கக்குள்ள கொஞ்சம் பிடிவாதமும் இருக்கும், ஞானமுள்ள ஒரு குழந்தையாகவும் இருக்கும். ஏழாம் இடத்துல கேது இருக்கக்குள்ள கூட்டமாக நீங்கள் குழந்தைங்களை விளையாட அனுப்புறீங்கன்னா இந்த குழந்தைய பிடிச்சி தள்ளிடுறது, அதனால் அடிபடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கக்குள்ள தந்தையை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய விஷயங்கள், அதே மாதிரி தந்தைக்கு வந்து நோய் ஏதாவது ஏற்படக்கூடிய விஷயங்கள் இருக்கும். பன்னிரெண்டாம் இடத்துல கேது இந்த குழந்தை வந்து தூக்கமின்மையால் அவதிப்படுறது, ஸோ அதிகப்படியான அழுகக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கும். இது நான் பொது பலன்களாகத்தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், சும்மா ஒன்று ரெண்டு பாயிண்ட் தான் கொடுத்துருக்கேன், நிறைய விஷயங்கள் வரும் இதில். ஸோ அடுத்தது இந்த கேது திசை ஐந்து வயதிற்குள்ளே முடியுது குழந்தை பருவம். அடுத்தது பார்த்திங்கன்னா இருபத்தி ஐந்து வயது வரைக்கும், அதாவது இந்த ஆறு வயது முதல் இருபத்தைந்து வயது வரைக்கும் இருபது வருடங்கள் அப்படின்றது சுக்கிர திசை. ஸோ அப்போ இருபத்தி ஐந்து வயதிற்குள்ள மனிதன் என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆரம்ப கல்வி படிக்கிறது, உயர்கல்வி படிக்கிறது, கல்லூரி படிப்பு படிக்கிறது, அதை முடிச்சுட்டு வேலை கிடைக்கக்கூடிய விஷயம் அப்படின்றதே சுக்கிர திசையில தான் இருக்குது. மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடியது அப்படின்றது இந்த சுக்கிர திசையோட முடிவில் இருக்கும் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இந்த சுக்கிர திசை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பாக இருந்தது அப்படின்னா பெண்களுக்கெல்லாம் சீக்கிரமாக திருமணம் செஞ்சிடணும். நான் சுக்கிரன் அப்படின்னாலே சுகபோகம், ஆடம்பரம், அழகு, கவர்ச்சி, காதல், சொகுசு வாழ்க்கை, வீடு, வண்டி, வாகன சேர்க்கை, நல்லா லக்ஸரியான ஒரு லைஃப்பை வாழ்கிறது, காமம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் இந்த சுக்கிரனுடைய காரகத்துவமான ஒரு விஷயங்கள் அப்படின்றது. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியில் ஆட்சி பலம் பெறுவார், துலாம் ராசியில் ஆட்சி பலம் பெறுவார், மீன ராசியில் உச்சபலம் பெறுவார். கன்னியில் இருக்கக்குள்ள சுக்கிரன் வீக். அங்கே வர்க்கோத்தமம் ஆயிருந்தால் பரவாயில்ல, இல்லைன்னா கன்னி சுக்கிரன் அந்த இடத்துல நீச்சமாக இருக்கக்குள்ள சுக்கிர திசை அப்படின்றது கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். எப்படி பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ சுக்கிரன் வந்து இப்போ வீக்காக இருக்குது, இல்லை உங்கள் லக்னத்துக்கு சரியில்லாத இடங்கள்ல இருக்குது, கன்னி வீட்டில் வந்து நீச்சமாக இருக்குது அப்படின்னக்குள்ள அந்த குடும்பத்தில் வறுமை இருக்கும், கடன் இருக்கும், இந்த குழந்தை வந்து கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அப்பா அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வேலைக்கு போகிறவங்களா, வறுமையில் இருக்கிறவங்களா இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கும் சுக்கிரன் நல்லா இல்லை அப்படின்னா. சுக்கிர திசை இப்போ ரொம்ப நல்லா இருக்குது, ஆட்சி பலம் பெற்று நல்லா இருக்குது. ஒருவேளை நீங்கள் ரிஷப லக்னமாகவோ துலாம் லக்னமாகவோ இருக்கக்குள்ள, இல்லை மேஷத்திலே பிறந்து உங்களுக்கு சுக்கிரன் ஆட்சி பலத்தோட, மேஷ லக்னத்திலே நீங்கள் பிறந்து சுக்கிரன் ஆட்சி பலத்தோட இருக்கக்குள்ளலாம் மிக மிக சிறப்பு, மிகப்பெரிய ஒரு உயர்வை தருவார், மிகப்பெரிய ஒரு லக்ஸரியான லைஃப், செல்வ சேர்க்கையை, மகாலட்சுமி யோகத்தை இந்த சுக்கிரன் அப்படின்ற ஒரு தருவார்.
நிறைய பேருக்கு பாருங்கள், அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, உங்கள் குழந்தைக்கு சுக்கிர திசை ஓடுது அப்படின்னா தாய் தந்தையருக்கு தெரியும், நீங்கள் கண்டிப்பாக லைஃப்பில் வந்து அந்த சுக்கிர திசை நல்லா இருக்குள்ள நல்லா முன்னேற்றம் அடைந்திருப்பீர்கள். பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஒரு லக்னத்திற்கு ஒன்று இரண்டு நான்கு ஐந்து ஏழு எட்டு ஒன்பது பதினொன்று பன்னெண்டாம் இடங்கள்ல இருக்கிறது சிறப்பு அப்படின்றது. இப்போ மீன லக்னமாகவோ தனுசு லக்னமாகவோ இருக்கக்குள்ள கவனமா இருக்கணும். சுக்கிர திசை நடக்குது அப்படின்னா ஸோ எந்த பாவத்துல அந்த சுக்கிர சுக்கிரன் இருக்கிறாரு அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஏன்னா மீனம் தனுசுக்கு கடுமையான பகைவர் தான் இந்த சுக்கிரன் அப்படின்றவரு. அதே மாதிரி சிம்மம் கடக லக்னத்திற்கும் கடுமையான பகைவர் தான். ஸோ இப்போ கடக லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் உச்சமா இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். செல்வ செழிப்பை, யோகத்தை, லக்ஸரியான ஒரு லைஃபு, கேட்ட உடனே கிடைக்கக்கூடிய விஷயங்கள் இது எல்லாத்தையுமே சுக்கிர திசை தந்துடும் கடக லக்னத்துக்கு. ஆனால் அந்த இடத்துல அந்த குழந்தை தாய் தந்தையருடைய அரவணைப்பை பெருசாக எடுத்துக்க முடியாது. ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு பிரிஞ்சிருக்கிறது. அப்பா அம்மா வேலைக்கு போவாங்க, இல்லை அப்பா வெளியில் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான ஒரு அன்பு பாசத்திற்கு இயங்கக்கூடிய விஷயம். அந்த அன்பு பாசத்தை அந்த குழந்தை எங்கே தேடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ சின்ன வயசுலேயே ஒரு லவ் அஃபேருக்கு தன்னை அடிமைப்படுத்திக்கிறது. ஸோ யாராவது நம்ம மேலே அன்பு செலுத்த மாட்டாங்களா அப்படின்ற விஷயம் அந்த குழந்தை வந்து ஏக்கப்படும். ஏன்னா கடகத்திற்கு பாதகாதிபதி தான் சுக்கிரன். இப்போ அந்த சமயத்தில் கிடைக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் அப்படின்றது கரெக்டாக இருக்காது இல்லைங்களா? அதனால சுக்கிரன் வந்து யாருக்கு எப்படி நடக்குது அப்படின்றத கவனிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம குழந்தைய பாதுகாக்கக்கூடிய ஒரு வயது அப்படின்றது இந்த ஐந்து வயதுலேருந்து இருபத்தைந்து வயதிற்குள்ளதான். அது வரைக்கும் தான் நம்ம கிட்ட குழந்தைங்க இருப்பாங்க. எதுவும் பெண் குழந்தைங்களாக இருக்கிற பட்சத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. யாருக்கு சுக்கிரன் ராகு காம்பினேஷன் இருக்கோ எப்பயுமே பெற்றவங்க அந்த குழந்தைங்க கூட இருங்க. எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறவங்க பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, இல்லை ஆண் பெண் பாகுபாடே நீங்கள் பார்க்கவே வேண்டாம். ஸோ எந்த குழந்தையாக இருந்தாலும் சரி உங்களுடைய கண்காணிப்பு அப்படின்றது சுக்கிர திசையில மிக மிக அவசியம். ஏன்னா சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் செல்வ செழிப்பு படிப்பை கூட தந்துருவார். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி ஐந்து வயதுலேருந்து முப்பத்தி ஒரு வயது வரைக்கும் சூரிய திசை அப்படின்றது நடக்கும். சூரிய திசை அப்படின்றது தன்னுடைய வாழ்க்கையில சுயமா ஒரு அடி எடுத்து வைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்றது சூரிய திசை. திருமணம் நடைபெறது, ஒரு நல்ல வேலை கிடைக்கிறது. ஸோ இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே சூரிய திசையில தான் நடக்கும். ஸோ சூரியனை பொறுத்த வரைக்கும் லக்னத்திற்கு மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடங்கள்ல இருக்கக்குள்ள மிக மிக சிறப்பான ஒரு யோகம்தான். சூரியன் வந்து சிம்மத்தில் ஆட்சி பலத்தையும் மேஷத்தில் உச்ச பலத்தையும் துலாத்தில் நீச்ச பலத்தையும் பெறுவார். யாருக்கெல்லாம் துலாத்துல நீச்சமா சூரியன் இருக்கிறாரோ தந்தை வழியில சில ஆசாபாசங்களை கண்டிப்பாக இழந்திருப்பீர்கள். தந்தையோட பிரிவினை அப்படின்றது உங்களுக்கு அதிகப்படியான ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தி இருக்கும். சூரியன் நல்லா இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்சி உச்சம் பெற்று இருக்கக்குள்ள மிக மிக ஒரு சிறப்பான யோகத்தை ஏற்படுத்துறாரு. மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடங்கள்ல இருக்கக்குள்ளேயும் நல்ல வேலை கிடைக்கிறது. வேலை கிடைக்கிற இடத்துல அந்த வேலை அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு பதவியாக இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்கிறது. அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு வாய்ப்புகள் வர்றது, இல்லை அரசாங்கத்தில் விருதுகள் கிடைக்கக்கூடிய விஷயம், ஏதாவது ஒரு வேலையிலையோ இல்லை உங்களுடைய செயல்களினாலோ அரசாங்கத்தால் கௌரவிக்கப்படும் ஒரு விஷயங்கள் எல்லாமே இந்த சூரிய திசையில தான் உங்களுக்கு நடக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்க, அது மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்க, ஸோ இவங்களுக்கு எல்லாமே இந்த திசை அப்படின்றது மிக சிறப்பாக இருக்கும். அது மாதிரி இந்த சூரியன் வீக்காக இருக்கிறாரு அப்படின்னா ஒரு வேளை நீச்சமாக இருக்கலாம், இல்லை எட்டாம் இடத்துல இருக்கலாம், இல்லை பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கலாம், அல்லது ஏழாம் இடத்துல இருக்கக்குள்ள. ஸோ இது மாதிரி வீக்காக இருக்கிற இடங்கள்னு இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த இடத்துல இருக்கக்குள்ள உடல் ஆரோக்கிய பாதிப்பு வர்றது, உஷ்ணத்தால் வியாதிகள் வரக்கூடிய விஷயம், வேலை கிடைக்கிறது அப்படின்றது தள்ளி போகும். சம்பாத்தியக்காரகன் அப்படின்ற ஒரு சூரியன் தான். அப்போது கொஞ்சம் வேலை தள்ளி தள்ளி போய் கிடைக்கிறது, வேலை கிடைச்சாலும் அதில் ஒரு ப்ரெஷர் இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கும். தந்தையை இழக்கக்கூடிய விஷயங்கள், பூர்வீகத்தில் சொத்து சம்பந்தமான பிரச்சனை ஏற்படுறது, திருமணம் தள்ளி போகக்கூடிய விஷயம், கலத்திர தோஷம், வறுமையை தரது, இதெல்லாமே இருக்கும். இதில் சூரியன் அப்படின்றவரு ரொம்ப முக்கியமாக கலத்திர தோஷத்தை தருவார். சூரியன் சுக்கிரன் சேர்ந்து இருக்கின்ற அமைப்பெல்லாமே கலத்திர தோஷத்தை தரும். ஒன்று இரண்டு ஏழு எட்டு இந்த பாவங்களில் சூரியன், உங்களுடைய லக்னத்திற்கு இந்த பாவங்களில் சூரியன் இருக்கக்குள்ள நோயை கொடுக்கறது, திருமண வாழ்க்கையில் பிரச்சனையை கொடுக்கறது, அப்பாவால் பிரச்சனை, ஒருவேளை திருமணம் ஆயிருந்தது அப்படின்னா மாமனாரால் பிரச்சனை, பெண்களுக்கு அப்பாவால் பிரச்சனை, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்றது இருக்கும். நான்காம் இடத்துல சூரியன் இருக்கக்குள்ள பத்தாம் இடத்தை பார்க்கிற விஷயத்துல ஜீவனம் நன்றாக இருந்தாலும் உடல் ஆரோக்கிய பாதிப்பை தருது. சிலருக்கு கண் பார்வையில குறைபாடு ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கும். ஒன்பதாம் இடத்துல தனித்த சூரியன் அப்படின்றது பித்ரு தோஷம். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்குள்ள விரயம், கடன், மருத்துவ செலவுகள் ஏற்படுறது, தந்தை இல்லாத நிலை, இதெல்லாம் இருக்கும். ஒரு முறை சூரியனார் கோவிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. ஞாயிற்றுக்கிழமை ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் படிக்கிறது நல்லது. சூரிய நமஸ்காரம் பண்றது ரொம்ப நல்லது. ஸோ அதற்கு அடுத்து உங்களுக்கு சந்திர திசை முப்பத்தி ஒரு வயதுலேருந்து நாற்பத்தி ஒரு வயதிற்குள்ள சந்திர திசை வரும். சந்திரன் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா மனோகாரகன். சந்திரன் நல்லா இருந்தால் தான் நம்ம வந்து எந்த விதமான செயல்களையும் சரியாக செய்ய முடியும். ஏன்னா அந்த மனோபலம் அப்படின்றது தான் நம்மளை வந்து அடுத்தடுத்த விஷயங்களுக்கு, அடுத்தடுத்த வெற்றிகளுக்கும் கொண்டு செல்லக்கூடியது அப்படின்றது நம்முடைய மனோபலம் தான். எப்பயுமே சந்திர திசை அப்படின்றது நல்ல ஒரு கௌரவம், அந்தஸ்து, புகழை கொடுக்கக்கூடிய ஒரு திசையை எடுத்துக்கலாம். அதே மாதிரி நல்ல பொருளாதார மேன்மையை கொடுக்கக்கூடியது, மன வலிமை, வெளிநாடுகளில் சென்று பொருளை ஈட்டக்கூடியது, வாகனத்தினுடைய இயக்கம், டிராவல்ஸ் வச்சுருக்கவங்க, உங்களுடைய எண்ண ஓட்டம், ரத்த ஓட்டம், இதற்கெல்லாமே காரக கிரகம் அப்படின்றது இந்த சந்திரன் தான். சந்திரனை பொறுத்த வரைக்கும் சந்திரன் ரெண்டு விதமாக ஆக்ட் பண்ணுவார். ஒன்று தேய்பிரை சந்திரன், இன்னொன்று பார்த்தீங்கன்னா வளர்பிறை சந்திரன். தேய்பிரை சந்திரனாக இருக்கக்குள்ள மூன்று ஆறு பத்து பதினொன்றில் இருக்கிறது சிறப்பு. வளர்பிறை சந்திரனாக இருக்கக்குள்ள மற்ற இடங்களில் இருக்கலாம். ஸோ சந்திரன் நல்லா இருக்கிறாரா இல்லை வீக்காக இருக்கிறாரா அப்படின்றத நீங்கள் இந்த உங்களுக்கு நடக்கிற செயல்களை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். சந்திரன் வீக்காக இருக்குது உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னமாக வேணாலும் இருந்துக்கோங்க, சந்திரன் வீக்காக இருக்கிறாரு அப்படின்னா ஸோ கண்டிப்பாக ஒரு டிப்ரெஷன் இருக்கும் உங்களுக்கு. என்ன வேலையை செய்யறது என்ன செய்யக்கூடாது அப்படின்றது தெரியாது. எப்பயுமே வந்து மனசு கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். மனதை ஒருமுகப்படுத்தி அந்த செயலை செய்ய முடியாது. தாயாருக்கு உங்களுக்கும் உண்டான மனக்கசப்பு, தாயாருக்கு ஏற்படக்கூடிய நோய்கள், இது எல்லாமே தீர்மானிக்கிறது அப்படின்றது இந்த சந்திரன் தான். ஸோ நிறைய பேருக்கு அந்த சந்திர திசையில வேலை மாற்றம் வர்றது, வேலை போயிடுறது, டிப்ரெஷன் எல்லாமே அதிகமாக இருந்தால் சந்திரன் வீக்காக இருக்குது அப்படின்னு அர்த்தம். நல்லா இருக்குது அப்படின்னா நிச்சயமாக வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும், வீடு கட்டக்கூடிய விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி குழந்தை பேரு, வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கிறது எல்லாமே இந்த சந்திர திசையில கிடைக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு வயதுல இருந்து நாற்பத்தி எட்டு வயது வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் திசை நடக்கும். செவ்வாய் அப்படின்ற ஒரு பொதுவாக மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடங்கள்ல இருக்கக்குள்ள நல்ல பலமாக நல்ல பலமான அமைப்பு தான். செவ்வாயால கெடுதல் இல்லை அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி ஒன்று நான்கு ஏழு எட்டு பன்னிரெண்டு எல்லாம் செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். அது ஒவ்வொரு லக்னத்தை பொறுத்தும் இதெல்லாமே மாறுபடும். அதே மாதிரி இந்த இயற்கை பாவரான செவ்வாய் திரிகோணத்துல இருக்கிறதும் தப்பு, ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதும் சரி, ஐந்தாம் இடத்துல இருக்கிறதும் சரி, அவ்வளோ ஒரு சிறப்பான விஷயம் கிடை கிடையாது. செவ்வாய் உங்களுக்கு ரொம்ப நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஸோ ஆத்திரம், அவசரப்படுறது, ரத்தம் சம்பந்தமான பிரச்சனைகள், சகோதர உறவுகள் சரியில்லாமல் இருக்கிறது, விபத்து, அடிபடுறது, ரொம்ப ஆளுமையாக அதிகாரம் பண்ணக்கூடியது எல்லாமே இருக்கும். மிலிட்ரி, இராணுவம், போலீஸ் இதெல்லாம் குறிப்பிடக்கூடியதும் இந்த செவ்வாய் தான். செவ்வாயை குரு பார்த்து இந்த செவ்வாய் திசை நடக்குது அப்படின்னா உங்களுக்கு சிறப்பான திசை தான். உண்மையான விஷயங்கள் அப்படின்றத பார்த்தோம்னா உறவுகளில் நல்ல ஒற்றுமை இருக்கிறது, உறவுகளோட வருகை, ஸோ அவங்களுக்குள்ள ஒரு இணக்கமாக இருக்கிறது, அவங்களால உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படுறதெல்லாம் இருக்கும். சகோதர வழியில முன்னேற்றம் இருக்கும். அது மாதிரி ப்ரமோஷன் கிடைக்கிறது, பொருளாதார உயர்வுக்குமே செவ்வாய் வழிவகுக்கும். அது மாதிரி வீடு சொத்து சேர்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையுமே செவ்வாய் உங்களுக்கு கை கொடுக்கும். எந்த லக்னம் அப்படின்றத முக்கியமாக பார்த்துக்கோங்க. பத்தாம் இடத்துல செவ்வாய் திக்பலமாக இருக்கிறாரு அப்படின்னா சொந்த தொழில் செய்யறதுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். இப்போ கடக லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் ஆட்சியாகி திக்பலம் பெறுவார். ஸோ அப்போல்லாம் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். செவ்வாய் செய்யக்கூடிய தீமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஸோ அதிகமாக இந்த செவ்வாய் திசை அப்படின்றது ஒரு நபரை அதிகமாக கடனுக்கு தள்ளி விட்டுறது, கடன் வாங்க வைக்கிறது, ஏதாவது அடிபடக்கூடிய விஷயங்கள், ரத்த ரத்த சம்பந்தமான உறவுகளோட விரோதம் பாராட்டுறது, சகோதர சகோதரிகளிடத்துல விரோதம் பாராட்டக்கூடிய விஷயம், பூர்வீக சொத்துல ஒரு வில்லங்கம் ஏற்படுறது, தொழிற்சாலையில் வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அதில் ஒரு விபத்துகள் ஏற்படுறது, இழப்புகள் ஏற்படுறது, அடிமை வேலை செய்கிறது, நெருப்புகளால் சேதம் ஏற்படக்கூடியது எல்லாமே இருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த சமயங்களில் தான் ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் வர்றது, பிபி வர்றது, இது சம்மந்தமான விஷயங்களும் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு திசை. நாற்பத்தி எட்டு வயதுல இருந்து அறுபத்தி ஆறு வயது வரைக்கும் உங்களுக்கு இந்த ராகு திசை அப்படின்றது நடக்கும். ராகுவை பொறுத்த வரைக்கும் மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடங்கள்ல இருக்கிறது சிறப்பு. அதே மாதிரி ராகுக்கு எந்த கிரகம் வீடு கொடுத்திருக்கிறதோ ஸோ அந்த கிரகம் நல்லா இருக்கணும். ராகுக்கு ஒரு வேளை இப்போ செவ்வாய் வீடு கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா மேஷத்திலே செவ்வாய் ராகு இருக்கக்குள்ள அது சிறப்பான விஷயம்தான். ஸோ அந்த இடம் உங்களுக்கு வந்து பத்தாம் இடமாகவோ பதினோராம் இடமாகவோ மூன்று ஆறோ வரக்குள்ள அந்த திசை அப்படின்றது உங்களுக்கு சிறப்பாகத்தான் இருக்கும். ராகு அப்படின்றது அதிவேக முன்னேற்றம், எந்த வகையில் போனால் ரொம்ப ஸ்பீடாக முன்னேறிடலாம், குறுக்கு வழியை தேடுறது தான் ராகு. அதனால் ராகு ஏற்படுத்தக்கூடிய முன்னேற்றம் அப்படின்றது நேர் வழியில் கிடைக்காது கண்டிப்பாக. ஒருவேளை குருவோட தொடர்பு இருந்தால் அது உங்களுக்கு நேரடியான வழியில் பொருளாதார வளர்ச்சியில் முன்னேற்றமும் மிக அதிகப்படியான உயரத்தையும் தரும். மற்றபடி ராகு வீக்காக இருக்குது அப்படின்னா ராகு திசை அப்படின்றது உங்களுக்கு சிக்கலாகத்தான் இருக்கும். நல்ல பலத்துடன் இருக்கக்குள்ள நல்ல பொருளாதார முன்னேற்றத்தை இந்த வயதிற்கு மேலேயும் தரக்கூடிய திசையாக ராகு திசை அப்படின்றது இருக்கும். புதிதாக தொழில் தொடங்குறது, பெரிய மனிதர்களுடைய கான்டாக்ட் ஏற்படுத்தி தரது, ஸோ அவர்களால் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறது, ஒரு வீடு, வண்டி, வாகனம் இது சம்மந்தமான விஷயங்களில் உயர்வை பெறது, நட்பு வட்டாரமே ரொம்ப பெருசாக இருக்கும் ராகு திசை அப்படின்றது. எல்லாமே வந்து ராகு நல்லா இருக்கக்குள்ளேயும் வீக்காக இருக்கக்குள்ளேயும் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது. எந்த திசைகள் நடக்குதோ அந்த திசாநாதர்கள் தான் உங்களுக்கு நேரத்தை வந்து தீர்மானிக்கிறார்கள். அதே மாதிரி புக்திநாதர்களும் இந்த நேரத்தை தீர்மானிக்கிறார்கள். ஸோ அதனால தான் உங்களுக்கு நிறைய லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் அப்படின்றதே இருக்குது. அனைவருக்கும் நன்றி.